இந்த Dinosaur ஒரிஜினல் Dinosaur தாங்க. அது மண் அந்த கல்லுக்குள்ளே புதஞ்சி இருந்ததுனால அப்படியே அந்த கல்லையே பாருங்க, அப்படியே வெட்டி எத்தனை வந்துட்டாங்க. ஏன்னா இது நோண்டி எடுத்தோம்னா அந்த எலும்பெல்லாம் இதுவாகிடும். அதனால அந்த கல்லை அப்படியே வெட்டி எடுத்துட்டு வந்து இங்கே வச்சிட்டாங்க. இங்கே பாருங்க Dinosaur. அந்த காலத்தில் என்னென்ன Dinosaur இருந்தது அதெல்லாம் அழகாக சிலை மாதிரி வடித்து வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ இது மேலே ஒரு படிக்கட்டு போகுது பாருங்க. இது வந்து வியூ பாயிண்ட் இங்கே ஒன்று இருக்குது, செமையாக இருக்கும். அதை நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பாருங்க, நியூ ஸ்பெசிமன்ஸ் ஆன் டிஸ்பிளே. புது புது பீஸ் கிடச்சிருக்குது இந்த டைனோசரோடது. அது வச்சிருக்கிறாங்க உள்ளே. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அப்பா இங்கே பாருங்க,
65 மில்லியன் அவ்வளோ.
69 millions years ago. Welcome to creatures Alberta.
6,90,000 வருஷத்துக்கு.
69 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த Dinosaur இங்கே இருந்திருக்குதுங்க. இதனால தான் அந்த நாட்டில் செல்வம் கொழிக்குது. இதுதான் வந்து டீரக்ஸா இது பேர். எப்படி இருக்கு பாருங்க. இது பேர் வந்து ஃபாசல் சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க நம்மளோட தமிழ் வார்த்தை வந்து படிமம். அதனோட இதுதான் இது பாருங்க. இப்போ இங்க பாருங்க, இது வந்து பிக்சர்ல இருக்கு. நான் அங்க இதுல இருந்தா காமிக்கிறேன். இதுதான் வந்து நம்ம ஊர்ல வந்து அந்த சால கிராமம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த நதியிலேருந்து கிடைக்கிறது, கோமதி நதி, அந்த மாதிரி நதியிலேருந்து ஓரமாக அந்த இடத்துல கிடைக்கும். அது இயற்கை நம்ம இதில் இப்போதைக்கு கிடைக்கிது. இதெல்லாம் கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் இருந்திருக்குது இங்கே Canada வில். இங்கே பாருங்க, ஃபாசில்ஸ் இன் ஃபோக்கஸ். அந்த படிமங்கள்லாம் இங்கே இருக்கா பார்க்கலாம் வாங்க. அப்பா இங்கே இது பாருங்க, 80 மில்லியன். அப்போ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஒரு வகை Dinosaur, ஆங்கிலோசாரிட்ன்ட்டு ஒரு வகை Dinosaur. அதனுடைய வால் இது வந்து ஒரிஜினல் வால். இதெல்லாம் வந்து பாருங்க 122 மில்லியன்ஸ் அப்போ முன்னாடி. அப்போ இருந்து இது வந்து வெறும் தாவரம் மட்டும்தான் தின்னுமா, இலை தழை இது மட்டும்தான் அந்த மிருகத்தோட வால் அது. இது பாருங்க, இது வந்து லக்கி ஸ்டார்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. எத்தனை மில்லியனு? 480 மில்லியன்ஸ் முன்னாடி இந்த ஸ்டார்ஸ் இருந்திருக்குது.
இந்த ரவுண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, அதுதான் நம்ம ஊரில் கடல்லலாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஸ்டார் ஃபிஷ் இது. இப்போ அதாவது தண்ணியிலேருந்து வந்து அது அந்த கல்லில் இருந்திருக்குதுல்ல, அதனோட அடையாளம் அது. பெயின் இந்த நெக் பாருங்க, இது ஒரு வகை Dinosaur தான். இந்த Dinosaur வந்து இன்னொரு டைனோசரோட இந்த எலும்பு இது பாருங்க, இது தின்னு இந்த கழுத்தில் அதனுடைய போய் சிக்கிக்கிட்டு அந்த மிருகம் செத்தே போயிடுச்சாம். இப்போ அதை தான் வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. இப்போ அதை வந்து நம்ம டிவியில் ஜூம் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த பாருங்க, தெரியுதா? இதில் தான் இப்படி இருக்கிறது. இதை ஜூம் பண்ணி தான் அதை நான் காமிச்சேன் உங்களுக்கு. இது பாருங்க, ஸ்விம்மிங் வித் ஷார்க். இது வந்து அந்த காலத்து எப்போ 75 மில்லியன்ஸ் இயர்ஸ் இதனுடைய போனு தான் இதோ இங்கே வச்சிருக்காங்க பாருங்க. எப்படி இருக்கு பாருங்களா. ஐயோ ஐயோ கடவுளே, இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இது வந்து 75 மில்லியன்ஸ் இயர்க்கு முன்னாடி இருந்த ஒரு ஆமை வகைங்க இது. இதனோட நகங்கள்லாம் கூட இது பாருங்களேன், அந்த விரல் அந்த நகம் இதெல்லாம் எவ்வளோ அழகாக எடுத்து வச்சிருக்காங்க பாருங்களேன். இது பாருங்க டைனோசரோட தலை, அப்படி இந்த பல்லு எல்லாம் எப்படி தெரியுது. இது பாருங்க, இது ஒரு வகையான டைனோசரோட தலை, அப்படியே இப்படி வாய் திறந்து வச்சிருக்குது. இதெல்லாம் வந்து காலு, ஒவ்வொரு வகையான டைனோசரோட காலுங்க இதெல்லாம் ஒரிஜினல். இங்க பாருங்க, எப்போ 74 மில்லியன்ஸ் இயர்ஸ் அப்போ இருந்ததுங்க இது. அப்படியே பார்த்தா தெரியுதுங்களா, நம்ம ஊர் சால கிராமம் மாதிரியே தான் இருக்கும் அது. இப்போ மனுஷனோட பரிணாம வளர்ச்சி சொல்றாங்க பாருங்க. அப்படியே இந்த குரங்குல இருந்து இப்படி வந்து இப்படி வந்து அப்படியே அதுல பரிணாம வளர்ச்சியா வந்து கடைசியா நம்ம மனுஷனோட தலை. இந்த Dinosaur ஒரிஜினல் Dinosaur தாங்க. அது மண் அந்த கல்லுக்குள்ள புதஞ்சி இருந்ததுனால அப்படியே அந்த கல்லையே பாருங்க, அப்படியே வெட்டி எத்தனை வந்துட்டாங்க. ஏன்னா இது நோண்டி எடுத்தோம்னா அந்த எலும்பெல்லாம் இதுவாயிடும். அதனால அந்த கல்லை அப்படியே வெட்டி எடுத்துட்டு வந்து இங்க வச்சிட்டாங்க. அப்படியே ஃபுல்லாங்க அதனுடைய அப்படியே அது அதனுடைய பார்ட்ஸ் எல்லாம் அப்படியே அங்கங்க செதஞ்சி இருந்துருக்குது. தனித்தனியா நோண்டி எடுத்தா முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லா இதுவும் அதே மாதிரி ஒரு கல் அப்படியே வெட்டி எடுத்துட்டு வந்து வச்சிட்டாங்க.
நான் வெளியே இருங்க, இந்த மலை கல்லு தான் ஒரிஜினல் கல், இது ஒரிஜினல் எலும்பு. இதெல்லாம் இந்த ஜுராசிக் பார்க்ல ஒரு கொசு வந்து இந்த மர பிசினி, அந்த பிசினின்னு சொல்லுவாங்க, அதுல ஒட்டிக்கும் பாருங்க, அந்த பிசினி தான் இது. இது எப்படி, இது வந்து நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எப்படி வேணும்னாலும் பார்க்கலாம், கிட்டக்க பார்க்கலாம், இல்லை அப்படியே இது பண்ணலாம், ஜூம் பண்ணலாம். அது பாருங்க, இது பாருங்களேன், அந்த சோழி இதெல்லாம் 79 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி. இந்த ஃபாசில் பாருங்க, 186 மில்லியன் வருஷம் அந்த வயசாகுது இதுக்கு. அது பார்த்தீங்களா தெரியுது, நல்லா கிட்ட பார்த்தா தெரியும். நம்ம ஊர்ல சாலகிராம கல் இருக்கு பாருங்க, அப்படியே இருக்கு, அதே தான். இதெல்லாம் வந்து எப்போ 186 வருஷத்துக்கு முன்னாடியே இங்க இருந்துக்குது. 86 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இது எல்லாமே ஒரிஜினல் தாங்க. இதெல்லாம் கக்காவை கூட பத்திரமா சேர்த்து வச்சுக்கிறாங்க பாருங்க. இது வந்து ஒரு கல் வகை. அந்த கல் வந்து 1 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உருவாயிருக்கு. அதுல இருந்து அப்படியே அப்படியே கொஞ்சமா பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு இதை பாருங்க, கடல் வாழ் உயிரினம் அதெல்லாம் இதுல உருவாயிருக்கு. அது ஃபாசிலு. அப்புறம் அதுல இருந்து தான் அப்படியே வந்து சிப்பி உருவாயிருக்கு. இது பாருங்க, அப்புறம் அப்படியே இது இந்த அந்த மிருகம்லாம் அதுக்கப்புறமா தான் உருவாகி வந்திருக்குது. அப்படியே பிரம்மாண்டம். இங்க பாருங்க, நம்ம ஊர்ல பிரம்மாண்டம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதுதான் அந்த பிரம்மாண்டமே. எவ்வளவு பெரிய டைனோசரு அந்த கல்லுல போய் புதஞ்சிருக்குது. அந்த கல்லை அப்படியே மொத்தமா வெட்டி எடுத்துன்னு வந்து இங்க வச்சிட்டாங்க. இவ்வளவு பெரிய டைனோசர் எப்படிப்பா எப்படி இருக்கு பாருங்களேன் பார்க்கும்போதே. இது ஒரு மிருகத்தோட தலை, அந்த டைனோசரோட தலை எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்களேன். பா, தலை மட்டும் இவ்வளவு பெருசா வச்சுக்குது. அது பாருங்க, அங்க இதனோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இப்படி வந்து எலும்பு. இதுதாங்க வந்து டீரெக்ஸ் இது பேர் சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிச்சி இப்படி எடுத்திருக்காங்க பாருங்க.
டைனோசர்லேயே விதவிதமாக அது பாருங்க, மூக்கு அந்த அந்த கொம்பு வச்ச மாதிரி. திடீர்னு பார்க்கும்போது மீன் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தாங்க. அப்பா அங்கே பாருங்க, 74 மில்லியன் இயர்ஸ், அவ்வளோ வருஷத்து பழமையானது இது. இது வந்து லேக் பிரிட்ஜ்லேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. நல்லா இருக்குங்க. அப்போ ஒரிஜினலாக எப்படி கிடைச்சி தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வந்திருக்காங்க பாருங்க. When you find something as important as this, it's not just for yourself, it's for your children and grandchildren. It will be history books forever. இது ஒரு குட்டி மிருகத்தோட ஒரிஜினல் தான் இதுவும். ப்ரிப்பரேஷன் லேப் இது வந்து இன்னும் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கல்லங்க அங்கங்க. அது கிடைச்சது, அது பாருங்க அங்க இருக்கு. கிடைக்கிறத இவங்க வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி அப்புறம் எடுத்துட்டு வந்து ஷோல வைப்பாங்க. நம்ம அப்புறம் பார்க்கலாம். அது ரெடி ஆயிட்டு இருக்கு. இதோ இந்த ஏரியால வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்போ அப்புறம் எப்போ நெக்ஸ்ட் டைம் வரோமோ அப்போ பார்க்கலாம். இதை வந்து அவங்க கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். யாரையும் வந்து உள்ளே இது பண்ண மாட்டாங்க. ஆளுங்க வந்து பண்ணுறாங்க. லேப் இது அந்த பர்சன் மட்டும் அலோ இருக்க பர்மிஷன் இருக்கவங்கல்ல, அவங்க வந்து பண்ணிட்டு அப்புறமா நம்ம அங்கே வந்து பார்க்கலாம். அது எப்போ ஆகும்னு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து மைன்யூட்டு இதெல்லாம் கிடைக்காதது இல்லை. எவ்வளோ வருஷத்து அதனோட படிமங்கள் இதெல்லாம், அதெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வராங்க. அவ்வளோ பாதுகாப்பாக செஞ்சு அவ்வளோ பாதுகாப்பாக அப்புறமா வைக்கும்போது நம்ம வந்து பார்க்கலாம். அந்த முதுகு எலும்பு நம்மளது அந்த ஜாயிண்ட் வரும் பாருங்க, ஒன்று ஒன்றா அந்த மாதிரி இருக்கு பாருங்க. தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த ஆர்கியாலஜிஸ்ட் யூஸ் பண்றாங்க பாருங்க. இதை ப்ரிப்பரேஷன் டூல்ஸ் இதெல்லாம். இதை வச்சு தான் தேடி தேடி கண்டுபிடிச்சி அந்த ஊசியில தண்ணி அடிச்சுட்டு அந்த ப்ரஷ்ல வச்சு க்ளீன் பண்ணி இதெல்லாம் அப்படியே நோண்டி நோண்டி. ஏன்னா வந்து அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஒரு பொக்கிஷம் சொல்லுவாங்கல்ல, அந்த பொக்கிஷம் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால அதை ஒரு சேதம் அடையக்கூடாதுல்ல, அதுக்காக இந்த இதெல்லாம் வச்சு பொறுமையா பார்த்து அப்படியே எடுத்துட்டு வருவாங்க எல்லாம். இங்க மேலெல்லாம் கூட வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதெல்லாமே எக்யூப்மெண்ட்ஸ் தாங்க ஃபுல்லா. இந்த ஐசேஜ் படத்துல ஒரு யானை வரும் பாருங்க, மேமோத், அதுதான் அது. அதனோட எலும்பு, ஒரிஜினல் எலும்பு பாருங்க.